அஸ்ஸலாமு அலைக்கும் guys, Eid Mubarak to all. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கி ஒரு இடத்துக்கு வந்திருக்கிறோம் ரெண்டு மாடு இருக்கிறதுக்கு. பாருங்க, பேக்ரவுண்டில் விளங்குது இந்த ரெண்டு மாடு தான் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் எல்லாரும் விஷ் பண்ணிக்கொள்வோம் Eid Mubarak. இனி ஹஜ் பெருநாள் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் மேலே இந்த மாடு ரெண்டு தான் அறுக்க போகிறோம் இப்போ. இந்த கொண்டு இந்த கொண்டு இன்றைக்கி குர்பானி, குர்பானுடைய தினம். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு மாடு ரெண்டு அறுக்க போகிறோம்.
கழுவை இதில் போட போகிறோம்.
கழிவை காரம் காட்டுறேன், எந்த குழியில் போட போகிறோம். இந்த குழி தயாராகி கொண்டே இது. இந்த இந்த குழியில் தான் கழிவெல்லாம் போட போகிறோம்.
எந்த
கழிவை போட்டு இதில் ஒரு மரமும் நாட்ட போகிறோம் இன்ஷா அல்லாஹ்.
மரத்தையும் காட்டிடுவோம்.
அதே இன்றைக்கு இந்த தென்னை மரத்தை தான் அதில் தூக்கி வைக்க போகிறோம்.
நாற்பது முப்பதாயிரம் காசு இல்லாட்டி வேலை இல்லை, அது செய்யறது.
நாலரை அடி, கிட்டத்தட்ட அஞ்சரை அடி, அஞ்சு அடி குழி மாதிரியே நல்லா போதும்.
அதை இனி அவன் கவுத்துல மாட்டி கொண்டு செத்தானா சரி.
ஓகே கைஸ், என்னென்னு சொன்னால் வேலை முடிஞ்சு அல்ஹம்துலில்லான்னு சொல்லி எதுக்காக வேணும் இந்த காணொலின்னு சொன்னால் எங்களோட ஹஜ் பெருநாள் அதை எங்களோட உறவுகளுக்கு ஒரு விஷ் பண்ணித்தான் இந்த காணொலியை நான் எடுத்திருக்கிறேன். அதாவது இனி ஹஜ் பெருநாள் நல்வாழ்த்துக்கள். ஒவ்வொருவரும் விஷ் பண்ணிக்கொள்வோம் இன்ஷா அல்லாஹ். Eid Mubarak. அதோட மிக முக்கியமாக இன்ஷா அல்லாஹ் இன்னொரு காணொலியில் நாங்கள் மீட் பண்ணுவோம். அது வரைக்கும் என் சேனலை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கொண்டே இருங்க. புதியவங்கன்னு சொன்னால் மறக்காமல் என்னை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனில் ஓல் கொடுத்து எனக்கு ஒரு புதிய சப்போர்ட்டையும் தாங்க இன்ஷா அல்லாஹ். புதிய புதிய காணொலிகளில் நாங்கள் மீட் பண்ணுவோம். இந்த காணொலியில் வந்து நான் அந்த மாமிசங்களை வெட்டுற வீடியோ எல்லாம் எதையுமே நான் வந்து அட்டாச் பண்ணலை. காரணம் வந்து அது அப்படி போடுறதும் கூட ஒரு அழகுண்டல்ல, அதனால தான் நான் அதெல்லாம் தவிர்த்து கொண்டேன். நீங்கள் பார்த்துருப்பீங்க வந்து ரெண்டு மாடு நாங்கள் கொடுக்குறேன்னு இல்லை, நான் வந்து அது தெரிஞ்ச ஒருத்தர் என்னை கூப்பிட்டாரு, அதனால் நான் போயிருந்தேன். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு காணொலியில் நாங்கள் திரும்ப மீட் பண்ணுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.